இல்ல, இது வந்து பரவலா எல்லா துறைகள்லயும் நடக்கிறது. இது விளையாட்டு துறைன்னு இல்ல, எல்லா துறைகள்லயுமே பெண்களுக்கான சீரழிவுன்றது ஒரு பக்கம் இருந்துட்டு தான் இருக்குது. அதே நேரத்துல விளையாட்டுன்னு வரும்பொழுது விளையாடணும் சட்டத்தால மட்டும்தான் கலையப்படும்.
கல்விங்க, கல்வி நீங்க
உங்களுக்கு கல்வியும் பாதுகாப்பு உணர்வும் முதல்ல பெண்கள்கிட்ட இருந்தாலே தானாகவே. இப்ப மீட்டூன்னு சொல்லி ஒரு அமைப்பு கொண்டு வந்தாங்க. யாரெல்லாம் பாதிக்கப்பட, இன்னைக்கு கேரளால அண்மையில நிறைய பெரிய பெண்களுக்கு தான் அந்த பிரச்சனையை வந்து வெளிக்காட்டுறாங்க.
இப்போ நம்ம என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது 5+ OTTs, 800+ blockbuster movies, அதுவும் 1+, 2+, 3+ multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ₹1 தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT plus, இதுல எல்லாமே பிளஸ்.
சென்னை டிஸ்ட்ரிக்ட் ஜிம்னாஸ்டிக் அசோசியேஷன் ஒருங்கிணைக்கும் தமிழ்நாடு ஜிம்னாஸ்டிக் சாம்பியன்ஷிப் 2024 இது 18ஆம் ஆண்டு நாங்கள் நடத்துகிறோம். கிட்டத்தட்ட தமிழகம் முழுக்க இருந்து 32 மாவட்டங்கள்ல இருந்து இந்த ஜிம்னாஸ்டிக் சாம்பியன்ஷிப் போட்டியில் கலந்துக்க பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து பல்வேறு வகையான வயது பிரிவிலிருந்து வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த போட்டியில் பங்கு பெற்றிருக்காங்க. இதுவரை நடந்த ஜிம்னாஸ்டிக் போட்டிகளிலேயே, தமிழகத்தில் நடந்த போட்டிகளிலேயே அதிகப்படியான பார்ட்டிசிபென்ட் பங்கேற்ற நிகழ்வு இந்த ஜிம்னாஸ்டிக் நிகழ்வு நாம் நடத்துகிற இந்த மாநில போட்டி தான். இந்த போட்டி இது ஒரு தமிழர்களோட ஒரு தொன்மையான கலையாக நாங்கள் கருதுகிறோம். ஏன்னா இது வந்து
Last 2 minutes warm up.
வரலாற்றின் அடிப்படையில் இது கிரேக்க நாட்டிலிருந்து தொடங்கப்பட்டதாக வரலாற்று குறிப்புகள் இருந்தாலும், இந்த மண்ணின் கலையான அடிமுறை எப்படி வந்ததோ, சிலம்பம் எப்படி வந்ததோ, அப்படி இந்த ஜிம்னாஸ்டிக்கும் இந்த கலைநய சீருடற் பயிற்சின்னு சொல்லுவாங்க தமிழில், தூய சொல்ல. இதுவும் தமிழ்நாட்டிலிருந்து தமிழக மக்கள்கிட்ட இருந்து தான் தொடங்கி இருக்கும்னு நாங்கள் கருதுகிறோம். ஏன்னா நம்முடைய தொடு மருத்துவம் தான் இன்னைக்கு சீன மருத்துவத்தோட அக்கு பஞ்சராகவும் அக்கு ப்ரெஷராகவும் இருக்கு.
நம்முடைய சித்த மருத்துவம் தான் இன்னைக்கு ஆயுஷா இந்திய அரசே எடுத்திருக்கு. அதனால இந்த ஜிம்னாஸ்டிக் போட்டி என்பதும் தமிழர்களோட கலையா இருக்கும். இது வந்து வரலாற்றில் நிரூபிக்கப்படும் நாங்கள் நம்புகிறோம். மற்ற கலைகளில் எப்படி வந்து ஒலிம்பிக்ஸ் போட்டால் வந்து மிகப்பெரிய சூழலாக கருதுறாங்களோ, அப்படி ஜிம்னாஸ்டிக் போட்டிகள்லையும் கிரிக்கெட் போன்று கால்பந்து போன்று இதுலேயும் வந்து அனைத்து தரமான மக்களும் வந்து பங்கு பெறணும்.
Last 1 minute over.
இது வந்து ஒரு மிகவும் ஒரு உடலை வந்து லாகவமாக வளர்ச்சி உடலில் உள்ள நரம்பு சதை அனைத்துக்குமான ஒரு பயிற்சி கொடுக்குற ஒரு விளையாட்டு இது. இதை வந்து அனைத்து மக்களுக்கான கலையாக நம்ம மாற்றணும். அதுக்கான அரும்பாடுபட்டு எங்களோட Chennai district gymnastic association வந்து அரும்பாடுபட்டு இருக்கு. இதில் எங்களோட பொதுச் செயலர் சுகுமாரன் உட்பட அனைவருமே இதை வந்து ஒரு தொண்டுணர்வோடு நாங்கள் செஞ்சிட்டு இருக்கோம். இந்த கலை மக்களுக்கான கலையாக வரணும்.
Stop over.
தமிழ்நாட்டுல மேக்சிமம் யாருமே வந்து help பண்றாங்க.
Janakaviyan, get ready.
Government கேட்கல ஹெல்ப்.
இல்லைங்க, பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இது பரவலாக்கப்படணும். இப்போ மற்ற விளையாட்டுக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ, இப்போ கார் ரேஸ் நடக்குது. கார் ரேஸுக்கு வந்து பல கோடி செலவு பண்ணி தமிழ்நாடு அரசு முன்னெடுத்திருக்குது. அப்படி வந்து இது ஒரு உலக கவனம் பெறணும். அனைத்து நாடுகள்லையும் பெரும்பான்மை மேலை நாடுகளில் வந்து ஜிம்னாஸ்டிக்கோட முக்கியத்துவம் தெரிஞ்சு ஜிம்னாஸ்டிக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுக்குறாங்க. அதுபோல் நம்ம நாட்டிலையும் வந்து ஜிம்னாஸ்டிக் கலைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். இது ஒரு மற்றதெல்லாம் வணிகம் சார்ந்த கலையாக இருக்குது. இதுவும் அது போன்ற ஒரு நிலை வந்தால் தான் இங்கே எல்லாரும் செலவு பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஒருவேளை இது தொன்மையான கலையினால தமிழ்நாட்டை ஏற்க மாட்டேன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, அப்படியான கருத்தை வைக்கல. இது நான் நிறுவுறேன். இது தமிழர்களோட தொன்மையான கலையாக இருக்கும் நான் நிறுவுறேன்.
இல்ல, எல்லாருமே சொல்றது அனலைஸ் பண்ணது இது மர்ம கலை தான் வந்து தமிழோட தொன்மையான கலைன்னு சொல்றாங்க. நீங்களும் அதே தான் அந்த தான் வழிமுறைங்க. ஆனா இந்த மாதிரி வந்து பழைய காலத்து வழிமுறைகளை வந்து இப்ப இருக்கிற ஜனங்கள் கேட்க மாட்டாங்களா?
இல்லை, இது எப்படின்னா, நீங்கள் இப்போ ஆர்கானிக் ஃபுட்டுன்னு சொல்லுவோம்ல, இப்போ இயற்கையான உணவு, இயற்கையாக விளைவிக்கிற பொருள் அப்படின்னா அதோட மதிப்பு வந்து கூட இருக்கு.
Stop.
அது யார்கிட்ட போகுதுன்னா இயல்பாகவே கொஞ்சம் பணம் இருக்கவங்க கிட்ட தான் போகுது. அது போல கொஞ்சம் இது தொடர்பான உடற்பயிற்சி தொடர்பான கல்வி தொடர்பான அறிவு இருக்கிற முதல் மேன் மக்கள் கிட்ட தான் போகுது. இயல்பான ஏழை மக்கள் கிட்ட இது பரவலாக்கப்படலை, பரவலாக்கப்படணும்.
இப்ப வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர், ஏன் அவர் வரல? ஏன் அவருக்கு தெரியாதா? இல்ல அவர் காது கேட்கல?
இல்லை, நம்ம வந்து நேரடியாக அவங்களுக்கு மடல் கொடுத்தோம். இந்த கார் ரேஸ் நடக்கிறதுனால அவங்களால வர முடியலன்னு முன்னாடியே தெரிவிச்சிட்டாங்க.
பணக்கார இருந்தா பணக்கார காரியத்துல அவர் எங்க போவாரு? தொன்மையான கோயில் வந்து இங்க வரமாட்டாருன்னு சொல்ல வரீங்களா?
அப்படி சொல்லலை, அப்படி நம்ம தெரிவிக்கல. அவங்க கட்டாயம் வர்ற திட்டத்துல இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு ரேஸ் நடக்குது அப்படி நெடுநாள் திட்டம் அரசோட நிகழ்ச்சி. இது போல இந்த விழாக்களையும் அரசு விழாவா பண்ணணும். அதான் எங்களோட கோரிக்கை. அரசு வந்து நமக்கு சாதகமாக தான் இருக்கு. இப்போ விளையாட்டுத்துறை வந்து நமக்கு நிறைய சாதகமான போக்காக தான் இருக்காங்க. நமக்கு நிறைய உதவுறோம், துணை நிற்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ நம்ம மெம்பர் செக்ரட்டரியே உறுப்பினர் செயலர் கட்டாயம் வர்றேன்னு சொல்லியிருந்தாரு. இது வந்து அந்த வழக்கு இருந்ததுனால நடக்காதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம் கார் ரேஸ். அது வழக்கு சாதகமாக தீர்ப்பானதுனால அவங்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. கட்டாயம் வரேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்த நிகழ்ச்சி அவங்க துணை செய்யறேன்னு சொல்லியிருக்காங்க.
18 வருஷமா இந்த ஈவெண்ட் நடத்துறேன்னு சொல்றீங்க, இதுல என்ன உங்களுக்கு கிடைச்சது?
ஒரு ஆத்மார்த்தமா நாங்கள் பணி செஞ்ச உணர்வு தான் கிடைச்சது. நாங்கள் வந்து பணத்துக்காக இந்த வேலையை செய்யல. நாங்கள் இந்த கலையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக. இப்போ மற்ற ஜிம்னாஸ்டிக் இருக்க மாதிரி இருக்காது இது. இங்கே வந்து சாதாரண ஏழை மக்களும் இருக்காங்க. நாங்கள் இன்னும் பெரும்பான்மை மக்கள்கிட்ட போகணும்னு நினைக்கிறோம்.
ஸ்டூடெண்ட் வந்துருக்காங்க இங்க.
600க்கும் மேற்பட்டவர் வந்திருக்காங்க. 600க்கும் மேற்பட்டவர் வந்திருக்காங்க. 600க்கும் மேற்பட்டவர் வந்திருக்காங்க.
என்னென்ன இதுல என்னென்ன மாதிரியான கேம் நிலை இருக்கு?
ஆமாம், பாய்ஸுக்கு 6 அப்படி இருக்குது. Parallel bar, arrangement bar, Roman ring, pommel horse, floor, இன்னும் 6 வகையானதும். பெண்களுக்கு 4 வகையான போட்டிகளும் இருக்குது. Uneven bar, balancing beam, vault and floor.
ஏன் ஆண்களுக்கு 6 பெண்களுக்கு 4? இதுவே வந்து ஒரு விஷயம் கொண்டு வரீங்க.
அது நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் சார். அது உலக லெவலில் அது அப்படிதான் இருக்கு.
இல்ல என்னன்னா பெண்கள் வந்து எல்லாத்துக்கும் சம உரிமை கேட்கறாங்க. எனக்கு தான் நான் அடுத்து கால் பண்ணணும்னு சொல்றாங்க. ஏன் அவங்களுக்கு மட்டும் என்னன்னா ஸ்கோர்லயே உங்களுக்கு கம்மி பண்றீங்க? ஏன் சார் கம்மி நீங்க கம்மி பண்ணல, நீங்க எடுத்துட்டு வரலாம்ல.
அது நாங்கள் கொண்டு பண்ணல சார், உலக இல்லை. அது நம்ம வந்து அடுத்த லெவல் போகணும்னா அவங்களுடைய ரூல்ஸை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஒரு ஸ்டேட் சங்கம் இருக்குன்னா நம்ம வந்து இந்தியன் சங்கத்துடைய வழிமுறைகளை நம்ம பின்பற்றணும்.
இப்போ ஸ்போர்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஆண்கள் தான் நிறைய ஸ்போர்ட்ஸ் சொல்றாங்க, பெண்கள் அவ்வளோ பண்றது இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதை பத்தி
இல்லை, இது ஜிம்னாஸ்டிக்ஸில் ஈக்குவலாக இருக்காங்க. நீங்கள் கவுண்ட் பண்ணி பாருங்க, எல்லாமே ஈவனாக இருக்காங்க.
வேற யாராவது?
இவங்க சொல்றாங்க.
சார்
சார் இப்படி வாங்க. இது
இல்லை, மைக்.
ஆடியோ கேட்க.
சொல்லுங்க சார்.
சார், நீங்க கேட்டீங்க இல்லையா பெண்களுக்கான சமமின்மை இல்லை அப்படின்னு. நீங்க மற்ற விளையாட்டுகள்ல பாத்தீங்கன்னா அது ரொம்பவே குறைப்பு. கிரிக்கெட் எடுத்தீங்கன்னா பெண்களுக்கு முழுமையா இல்லை. இது போல பல சடுகுடு ஆகட்டும் இல்லை வேற பயிற்சிகள்லாம் ஜல்லிக்கட்டு போன்றவை எதை பார்த்தீங்கன்னாலும் பெண்களுக்கு வந்து இந்த சமூகம் என்னவா இருக்கோ அதுல இருந்தா பெண்களுக்கான இடமும் கொடுக்குறாங்க. குடும்பங்களும் முன்வரணும். அந்த நீங்க ஒப்புமைப்படுத்தி பாத்தீங்கன்னா ஜிம்னாஸ்டிக்ல மற்ற விளையாட்டுகளை விட ஜிம்னாஸ்டிக்ல அனுப்புறாங்க. ஏன்னா இது உடல் சார்ந்தது. கிரிக்கெட்டை யார் வேணா விளையாடலாம், அது ஒரு விளையாட்டு மட்டும்தான். ஆனா இது வந்து ஒரு கலை, இது வந்து ஒரு உடற்பயிற்சி. இது தொன்னமா உடலை வளைத்து இதுக்குன்னு பொறுப்பெடுக்கிறவங்க தான் வர முடியும். கிரிக்கெட் என்பது ஒரு விளையாட்டு, வீரம் சார்ந்த விளையாட்டுகள் இருக்குது.
Raghav Balaji.
ஆனா இது கலையும் வீரமும் உடல் பயிற்சியும் சார்ந்தது. இதுக்கு பெண்கள் தான் அதிகமா வராங்க. மற்ற விளையாட்டுகள்ல தான் குறைவா இருக்குதே தவிர இதுல அதிகமா வராங்க, ஜிம்னாஸ்டிக் அதிகமா வராங்கன்றதான் இங்க சிறப்பு செய்தியே.
சரிங்க மேடம், பெண்கள் தான் அதிகமாக வராங்கன்னு நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க. பெண்கள் வந்து +2 படிக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 49% பெண்கள் வந்து படிச்சா காலேஜுக்கு போயிடுறாங்க. மற்ற ஸ்டேட்ல பண்புமே கிடையாது. ஏன்னா அது அவங்க வந்து பெண்களை வந்து அடிமைத்தனமா நடத்துறாங்க. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஓகே தான். ஆனா ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பெண்களை வந்து காலேஜ் முடிச்சாலும் ஸ்போர்ட்ஸ் மேக்ஸிமம் எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்?
அதான் நீங்க இன்னைக்கு சமூகத்துல குடும்பங்கள் முதல்ல முன்வரணும். இன்னைக்கு இதை வந்து ஆண்கள் கிட்ட மட்டுமே இந்த விளையாட்டை கொண்டு போய் புகுத்தல, ஒரு காமன் டெண்டர் தான் விடுறாங்க. ஒரு பொதுவான அறிவிப்பு தான் அறிவிக்கிறோம், பொதுவான பரப்புரைகள் தான் கொடுக்கப்படுது. சமூகத்துல எல்லாருக்கிட்டையும் போய் சொல்றோம்.
Selvamohan,
ஆனா வர வேண்டியவங்க யாரு? குடும்பங்கள்ல இருந்து தமிழகத்துல இருந்து எல்லாரும் வரணும், அவங்கவுங்க பிள்ளைங்களை அனுப்பணும். ஆனா இன்னைக்கு இருக்கிற ஒரு போக்சோன்ற இந்த சட்டம் வந்து எவ்வளவு பெண்களுடைய பல சீரழிவுகளை இன்னைக்கு சமூகத்துல பெண்களை அனுப்புறதுக்கு, படிக்கிறதுக்கு சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரிய பெரிய பெரியவங்க வரைக்கும் பாதிக்கப்படுறதுனால இன்னைக்கு ஒரு விழிப்புணர்வு வந்திருக்குது. அது ஒரு கட்டமைக்கப்பட்ட விளையாட்டு அமைப்புகளுக்கு தான் பெண்களை அனுப்பப்படுறாங்க. ஏன்னா சமூகத்தினோட இன்னொரு பார்வை வந்து வேற மாதிரி இருக்கிறதுனால ஒரு அச்சம் இருந்துட்டு இருக்குது, பெற்றோர்கள்ட்ட ஒரு அச்சம் இருந்துட்டு இருக்கு.
Thirumalai Vasan, get ready.
அது களையப்படணும். அதுக்கு சட்டம் தேவை, அரசோடைய கவனம் தேவை. பெண்கள் விளையாட்டுக்கு வரணும்னு அரசு வந்து விழிப்புணர்வு கொடுக்கணும். அரசோடைய விழிப்புணர்வும் பொதுமக்களோட விழிப்புணர்வும் ஒத்துழைப்பு இருந்தாதான் இது போன்ற அமைப்புகள் வந்து பெண் பிள்ளைகளை உள்ள கொண்டு வர முடியும். நாங்க பொதுவாக தான் எல்லா இடத்துலயும் பரப்புரை செய்யறோம்.
Thirumalai Vasan, get ready.
அது மக்கள் தான் வரணும், மக்களுக்கு தான் நாங்க கோரிக்கை கொடுக்குறோம். பெண்களுக்கு நீங்க இந்த எந்த அளவுக்கு நீங்க ஜிம்னாஸ்டிக்கா வந்து உடற்பயிற்சியா கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு பின்னாடி அந்த உடல் வலிமை வந்து இன்னும் உறுதி பெறுன்றதுதான் நாங்க சொல்றது. அதனால பெண்கள் வர வைக்கணுன்றதுதான் இந்த அமைப்போடைய நோக்கம்.
நீங்க ஸ்போர்ட்ஸ் சொன்னீங்க மேடம், ஸ்போர்ட்ஸ் சொன்னீங்க. அதனால இந்த கேள்வி கேட்கிறேன், பெண்களுக்கு ஸ்போர்ட்ஸ்ல பாதுகாப்பு இருக்கா? தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இருக்கா?
கண்டிப்பா இருக்குங்க. தமிழ்நாட்டுல நீங்க கபடி ஆகட்டும்,
ஏன்னா நீங்களே பார்த்துருக்கீங்க, தொடர்ச்சியா ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி, 3 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து ஸ்போர்ட்ஸ் ஒரு பெண்களை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்துறாங்க, பாலியல் ரீதியாக சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து டெல்லியிலே வந்து பெரிய ஈவெண்ட்டே பண்ணாங்க, போராட்டமே பண்ணாங்க.
இது வந்து
இருக்கா
இல்ல, இது வந்து பரவலா எல்லா துறைகள்லயும் நடக்கிறது. இது விளையாட்டு துறைன்னு இல்ல, எல்லா துறைகள்லயுமே பெண்களுக்கான சீரழிவுன்றது ஒரு பக்கம் இருந்துட்டு தான் இருக்குது. அதே நேரத்துல விளையாட்டுன்னு வரும்பொழுது
சொல்றீங்க, அது எப்படி களையப்படும்?
களையப்படணும், சட்டத்தால மட்டும்தான் களையப்படும்.
கல்விங்க, கல்வி நீங்க
உங்களுக்கு கல்வியும் பாதுகாப்பு உணர்வும் முதல்ல பெண்கள்கிட்ட இருந்தாலே தானாகவே இப்ப மீட்டூன்னு சொல்லி ஒரு அமைப்பு கொண்டு வந்தாங்க. யாரெல்லாம் பாதிக்கப்பட, இன்னைக்கு கேரளால அண்மையில நிறைய பெரிய பெண்களுக்கு தான் அந்த பிரச்சனையை வந்து வெளிக்காட்டுறாங்க. இன்னைக்கு திரைப்படம் ஒரு காரணமா இருக்கு, கல்வி இல்லாம ஒரு காரணமா இருக்கு.
Thirumalai, stop.
இதெல்லாம் மாற மாறதான் இது மாறுமே தவிர ஏதோ ஒரு தனிப்பட்ட அமைப்புகளோ விளையாட்டு அமைப்புகளோ தங்களை வந்து ஒழுங்குபடுத்தினா மட்டும் அது மாறாது. அதுக்கு கல்வி விழிப்புணர்வு ரொம்ப வேணும். அப்ப இது போன்ற சட்டங்கள் வேலை செய்யாம போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
வீடுகள்ல இன்னமும் நம்ம வீட்டிலேயே சொல்லுங்க, நம்ம வீட்டுல பெண்கள் எத்தனை பெண்களை நம்ம பொதுநிலை கொண்டு வரோம். அதிகபட்சமா பெண்களை நம்ம கூப்பிட்டு வர்றது வளைகாப்பு, கல்யாணம், காது குத்து, இதுக்கு தான் கூப்பிட்டு போகிறோம். நாம ஏதாவது ஒரு பொது நிகழ்ச்சிகள் பெண்கள் கூப்பிட்டு போகிறோமா? இந்த சமூகம் வந்து பெண்ணை என்ன காட்டுதோ அதான் பிரதிபலிக்கும். அது வந்து நம்ம கிட்ட அடிப்படை கல்வி மாறணும். பெண்ணும் வந்து நம்மள மாதிரி ஒரு உயிர் தான். பெண் வந்து ஒரு போக பொருளாக நம்ம பார்க்கக்கூடாது. இன்னைக்கு சமூகத்துல ஒரு நீங்க எல்லா ஊடகம் சமூகத்துல நீங்க ஒரு ஆண்கள் ஷேவ் பண்ற பிளேடு இருக்கு பாருங்க, அந்த பிளேடு விளம்பரத்துக்கு கூட ஒரு பெண் வந்து இப்படி வந்து தடவுனாதான் வந்து ஒரு விளம்பர பொண்ணு என்ன இருக்கீங்க, ஒரு விளம்பர பொருளா இருக்காங்க. இந்த உலகத்துல எந்த நாட்டு பெண் உலக அழகியா தேர்ந்தெடுக்க போறாங்களோ அந்த நாட்டுல வந்து முழுக்க முழுக்க வணிகத்துக்கான ஒரு அவங்க ஒரு டெண்டர் பொருளாக தான் வந்து இருப்பாங்க. இப்படியா இந்த உலகம் கட்டமைச்சிட்டு இருக்கு. இந்த நிலை மாறணும். ஏன் ஒரு ஆணால அந்த ஷேவுக்கான விளம்பரத்துக்கு பண்ண முடியல, பெண் இருந்தால் தான் பண்ண முடியுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குல்ல. இது மாறணும். இது அடிப்படையா இந்த இது ஒரு வகையான ஒரு ஏற்றத்தாழ்வு தான். எப்படி சமூகத்துல சாதி ஏற்றத்தாழ்வோ, இப்படி பெண் ஆணுன்றதே ஒரு ஏற்றத்தாழ்வு தான். பெண் ஒரு உயிர், ஆண் ஒரு உயிர்ன்ற நிலை மாறினா இது மாறும்.
நாங்க இந்த அமைப்புல என்ன சொல்ல வரோம்னா, நீங்க பெண்கள் வந்து வயதுக்கு வராங்க, திருமணம் பண்றாங்க, குழந்தை பெற்றெடுப்பதற்கு பிறகு கல்யாணம், பல வேலைகள் செய்யறாங்க. நீங்க ஜிம்னாஸ்டிக் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த அளவுக்கு ஜிம்னாஸ்டிக்ல பெற்றோர்களுக்கு நாங்க வைக்கிற, பொதுமக்களுக்கு வைக்கிற அறைகோள் என்னன்னா, இந்த தமிழக அரசுக்கும் நாங்க என்ன சொல்றோம்னா, எந்த அளவுக்கு ஜிம்னாஸ்டிக் உள்ள நீங்க கொண்டு வரீங்களோ அந்த அளவுக்கு பெண்களுடைய உடல் சார்ந்த விழிப்புணர்வு, பாதுகாப்பு, வீரம், அவர்களோட உள்ளுறுப்புகள் ஆரோக்கியமா இருக்கிறது எல்லாமே இந்த ஜிம்னாஸ்டிக்ஸ்ல இருக்குது. ஏன்னா இது வந்து அதுக்குதான் நம்ம சொல்றோம், இது பழங்கால அடிவர்ம முறை கலை, சித்த கலைகள், சிலம்பாட்டம், இது போன்ற கூறுகளை இது உள்ளடக்கியதா இருக்கு. இது பிறந்தது வேணா கிரேக்கம்னு சொல்லி இன்றைக்கு உலகியல் காட்டலாம். ஆனா இதனுடைய மூலம் வந்து தமிழகம் தான். இது மருத்துவம் சார்ந்த ஒரு கலை. ஜிம்னாஸ்டிக் கலைன்றது ஒரு மருத்துவம் சார்ந்த உடலியல் சார்ந்த கலை. அது பெண்களுக்கு கண்டிப்பாக அது வந்தாதான் அவர்கள் இன்னும் மென்மேலும் உடலியலாகவும் உணர்வளவிலையும் கல்வி அளவிலும் எல்லாத்திலையும் அவங்க விழிப்புணர்வு வாழ்வாங்க. தமிழக அரசு குறிப்பா அதை எடுத்து எங்களுக்கு இன்னும் அதை வந்து ஒரு விழிப்புணர்வோட பரப்புரையோட அதை இந்த கார் ரேஸை விட அதிகமாகவே அவங்களுக்கு சொல்ல வேண்டி இருக்கு. பெற்றோர்களுக்கும் நாங்க அவங்கள உள்ள கொண்டு வாங்கன்னு தான் நாங்க அறைகூவல் விடுக்கிறோம்.
எல்லாருக்குமே மெடல் கொடுக்குறோங்க, ஷீல்டு கொடுக்குறோம், மெடல் கொடுக்குறோம், சான்றிதழ் கொடுக்குறோம். இப்போ வந்து கடைசி நிலையில இருக்கு, லாஸ்ட் லெவல் இருக்கு, கடைசி லெவல் இருக்கு. அதுவும் சீனியர்ஸ்க்கு நடந்துட்டு இருக்கு. இப்போ 18 வயசுக்கு உள்ள அந்த ரேஞ்சில் இருக்க ஏஜ் கேட்டகரி நடந்துட்டு இருக்கு. நேற்று முழுக்க குழந்தைகளுக்கான அண்டர் 12 முடிஞ்சிருச்சு முழுசா. இப்போ சீனியருக்கான இது இன்னும் ஒரு மணி நேரத்தில் நிகழ்ச்சி முழுமையாக நிறைவு பெறும். நாங்கள் தமிழ்நாடு அரசு கிட்ட வைக்கிற கோரிக்கை, இது வந்து அனைத்து அரசு பள்ளிகள் மத்தியிலையும் போய் சேரணும்னு நாங்கள் விரும்புகிறோம். இதை வந்து தமிழ்நாடு அரசு கன்சிடர் பண்ணணும்.
இப்போ உங்க என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது plus. 5+ OTT, 800+ blockbuster movies, 1+2+3+ multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 wait, இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ₹1 மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டைன்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.